வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்தை நம்ம வந்து வெற்றிகரமாக முடித்து எப்படா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரும் அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு எஸ் இதோ வந்துடுச்சு. உங்கள் அத்தனை பேருக்கும் wish you very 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 happy new year twenty twenty five. இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் ஒரு புது வருஷம் பிறக்குதுனாலே கண்டிப்பாக எல்லாருக்குமே இந்த வருஷம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இருக்கும். அது அந்த ராசி பலன் என்ன அப்படிங்கிறத எல்லாருமே வந்து தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுவோம். ஸோ அந்த வகையில் இந்த வருஷம் எல்லா கிரகங்களுடைய பயிற்சியும் நடக்க போகுது. தினம் தினமாக பயிற்சியாகிற சந்திரன்லேருந்து மூன்று வருடத்திற்கு ஒரு முறை பயிற்சியாகிற சனியும், மாதம் மாதம் பயிற்சியாகிற சூரியன், புதன், சுக்கிரனும் செவ்வாயும், ஒரு வருடத்திற்கு ஒரு முறை பயிற்சியாகிற குருவும், ஒன்றரை வருடத்திற்கு ஒரு முறை பயிற்சியாகிற ராகு கேதுக்கள் அப்படின்னு அத்தனை கிரகங்களுடைய பயிற்சியும் இந்த வருஷம் இருக்குது. ஸோ ஒரு கிரகம் மூவ் ஆனாலே நமக்கு மாற்றங்கள் இருக்கும். ஒன்பது கிரகமும் மூவ் ஆகும்போது எவ்வளோ மாற்றங்கள் நமக்கு இந்த இந்த வருஷம் இருக்க போகுது அப்படிங்கிறது கண்டிப்பாக நிறைய மாற்றங்கள் இருக்கும். ஒவ்வொரு ராசிக்கும் அதை தனித்தனியாக பார்த்துருவோம். இந்த வரப்போகிற இந்த மார்ச் ஏப்ரலில் பார்த்தீங்கன்னா மீனத்தில் வந்து ஒரு ஐந்து கிரகங்கள் கூட்ட கிரகங்களுடைய சேர்க்கை அமை இருக்க போகுது. அதில் முக்கூட்டு கிரகங்களுடைய சூரியன், சுக்கிரன், புதன் இவர்களோடு ராகுவும் சனியும் சேர்ந்து அங்கே இருக்க போகிறாங்க. ஸோ அந்த மார்ச் மிட் ஆஃப் மார்ச்லேருந்து ஏப்ரல் மிட் வரைக்கும். ஸோ அது பிறகு தான் வந்து ராகு மெதுவாக நகர்ந்து கும்பத்துக்குள்ளார வருவார். ஸோ சனி அதுக்குள்ளார வந்து மார்ச்சோட எண்ட்லேயே வந்து அவர் அங்கே பயிற்சி ஆகிடுறாரு, மீனத்துக்குள்ளே போயிடுறாரு. ஸோ இந்த முக்கூட்டு கிரகங்கள், இந்த ஐந்து கூட்ட கிரகங்களுடைய சேர்க்கையும் நிறைய பேருக்கு ஜாப் வைஸ்லலாம் கெரியர் வைஸில் நிறைய சேஞ்சஸ் கொண்டுட்டு வரப்போகுது. சில பேருக்கு வந்து வேலையை விட்டுட்டு தொழிலெலாம் ஆரம்பிக்கலாங்கிற மாதிரியெல்லாம் கூட எண்ணங்கள் இருக்கும். ஸோ வாங்க, யார் யாருக்கு என்னென்ன இருக்க போகுது, யாருடைய வாழ்க்கையில் எப்படியான மாற்றங்கள் நடக்க போகுது, ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியான வீடியோவை பார்த்துருவோம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசி லக்னம் முன்னாடியே சொல்கிற மாதிரி ரெண்டுக்கும் சேர்த்து உங்களுடைய பலன்களை நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ that இன்னும் கொஞ்சம் துல்லியமான பலன் கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு மட்டும் நல்லா இருக்குது, லக்னத்துக்கும் நல்லா இருக்குன்னா சூப்பர். ராசியில் நல்லா இல்லை லக்னத்துக்கு நல்லா இருந்ததுன்னா ஓகே, ஒரு மாதிரி ஆவரேஜாக போயிடும். ரெண்டுக்குமே நல்லா இல்லையா அப்படியா அப்படின்னாலும் கவலைப்படாதீங்க. உங்கள் சுய ஜாதக தசா புத்தியும் சேர்த்து பார்த்து பலன் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு ராசிக்குமான தனித்தனியான புத்தாண்டு ராசி பலன்கள். கன்னி கன்னி ராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு எப்படி இருக்க போகுது? கன்னிக்கு வந்து ராசியில் இருந்த கேது உங்கள் ராசியில் விட்டு பன்னிரெண்டாம் இடத்திற்கு நகரப்போகுது. ஸோ இவ்வளோ நாள் உங்கள் சந்திரன் மேலே, உங்கள் மனதின் மேலே இருந்த ஒரு ஒரு குழப்பமும் ஒரு பயமும் ஒரு முடிவை எடுக்க முடியாமல் எங்கிட்ட அங்கிட்ட அப்படின்லாம் இருந்த அந்த இது வந்து இப்போ மாறுது. ஸோ கேது உங்கள் ராசியில் விட்டு நகர்றதுங்கிறது ஒரு ஒரு தெளிவு அப்படிங்கிறது ஒன்று வந்து உங்களுக்கு பிறக்கிறத பிறக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் சனி வந்து ஏழாம் இடத்துக்கு போயிட்டு நேராக அந்த பார்வையை வந்து இப்போ செலுத்த போகுது இல்லையா, நேராக ராசிக்கு. அந்த சனியுடைய சமசப்தம பார்வை ராசிக்கு விழுக போகுது. அதுவும் இல்லாமல் பத்தாம் பார்வையும் சனியுடைய பத்தாம் பார்வையும் உங்களுடைய சுகஸ்தானத்திற்கு விழப்போகுது. ஸோ பெரும்பாலும் கன்னி ராசியினருக்கு இந்த சுகத்தின் மேல், உங்களுடைய ஹெல்த் மேலே நிறைய அக்கறை எடுக்க வேண்டிய காலமாக இருக்கும், கண்டக சனியாக வர்றதுனால. ஸோ ஹெல்த் மேலே ரொம்ப, அதுவும் வயதானவர்களாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஹெல்த் அப்படிங்கிறதுல கான்சன்ட்ரேட் பண்ணணும். கொஞ்சம் சின்ன வயசில் இருக்கீங்க அப்படிங்கும்போது, இல்லை க குழந்தைங்களா இருக்கீங்க அப்படின்னாலும் அவங்களுடைய ஹெல்த்தும் அவங்களுடைய தாயாருடைய ஹெல்த்து இதிலெல்லாம் வந்து கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பூர்வீக சொத்து, ம மற்றபடி கன்னிக்கு வந்து சனி ரொம்ப கெடுக்கிறவர் கிடையாது. அதனால் ஓரளவுக்கு ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் ஓகே, அது ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் கிடையாது. பட் கண்டக சனியாக வர்றதுனால ஹெல்த் மேலே அக்கறை உண்டு இருக்கு எடுக்கணும். ஏழாம் இடத்துல சனி அமர்ந்து பார்க்கறதுனாலையும் மனைவி அல்லது கணவர், உங்களுடைய வாழ்க்கை துணை, உங்களுடைய நண்பர்கள், கூட்டாளிகள் இவர்களோடு சில சிலருக்கு முரண்பாடுகளோ அப்படி வந்து அவர்களது அவங்க பண்ணுற விஷயங்கள் அவ உங்களுக்கு வந்து கொஞ்சம் கோவப்படுத்துகிற மாதிரி, இரிட்டேட் பண்ணுற மாதிரி இது அப்படி இருக்கலாம். அல்லது அவர்களுக்காக நீங்கள் கவலைப்படுவது, அவங்களுக்கு ஏதாவது ஒரு ஏதாவது ஒரு வைத்திய செலவு சம்திங், அது வந்து அவர்களை நினைத்து நீங்கள் கவலைப்படுகிற மாதிரி. ஏன்னா அந்த சனியுடைய பார்வை உங்களுடைய சந்திரனுக்கு வரும்போது அவர்களுக்காக உங்களை வந்து கவலைப்பட வைக்கிறது. அவர்களோடு ஒரு கருத்து முரண்பாடு வந்தாலும் ஸோ அதனாலேயும் உங்களுடைய மன அமைதிங்கிறது அவர்களால் கொஞ்சம் சோதித்து பார்க்க வே பார்க்குற மாதிரி தான் இருக்கும். ஸோ நீங்கள் உங்களோட அந்த பிபி லெவல் வந்து அப்போது இதாக வச்சுக்கணும். ஏன்னா ஜென்ரலாகவே கன்னி ராசியினர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எமோஷ்னலாக, ரொம்ப சென்டிமெண்ட்டாக, ஈஸியாக வந்து ஏதாவது ஒரு சின்ன விஷயத்துக்கு கூட ஈஸியாக கே ட்ரிகர் ஆகிடுறது. ஸோ அந்த மாதிரி டக்கு டக்குன்னு அது எதுக்கும் ரியாக்ட் பண்ணிடுறது. உங்களுடைய உணர்ச்சிகள் எப்போவுமே அதிகமாக இருக்கும், டக்குன்னு அந்த உணர்ச்சிகளை காமிச்சிருவீங்க, கட்டுப்படுத்த முடியாது. இப்போ இந்த சனியுடைய பார்வை வந்து அதை வந்து இன்னும் தூண்டி விடுற மாதிரி தான் இருக்கும். அதனால் நீங்கள் அந்த அதை வந்து கொஞ்சம் கட்டுப்படுத்தி பொறுமையாகவும் நிதானமாகவும், இது சொன்னால் இது வரும், இப்போ நம்ம சொன்னால் அப் அது வந்து நமக்கு ஆதாயம் கிடையாது, ஆக நம்ம சொல்லக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு முன்னாடியே ஒரு தெளிவோடு நீங்கள் அது வந்து அந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வெற்றி உண்டு. எந்த விஷயமா இருந்தாலும், வேலையாக இருந்தாலும், உறவுகளாக இருந்தாலும், உங்களுடைய பிள்ளைகள் வழியிலும், ஸோ எல்லா வழியிலையுமே வந்து குடும்பத்தினர்லேயும் சரி, எல்லா வழியிலையுமே வந்து நீங்கள் இதை பிளான் ஒன்று வந்து ரெண்டு பிளான் ஏ பிளான் பின்னு ரெண்டு வச்சுக்கோங்க, அல்லது மூணாக கூட வச்சுக்கோங்க. இது இப்படி சொன்னால் இப்படி நடக்குதா, சரி இப்போ இப்படி பண்ண வேண்டாம், அப்போ நம்ம இந்த மாதிரி இந்த பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு விஷயத்தை எடுத்து நான் இதை தான் பண்ணுவேன், நான் இது மட்டும்தான் பண்ணுவேன்னு சொல்லிட்டு இந்த ஷார்ப்பாக இதை அப்படி நின்னீங்கன்னா இப்படியே நீளம் அப்படி நீளமாக நீளமாக வளர்ந்துட்டே போகிற அந்த மரம் தான் வந்து சீக்கிரமாக வெட்ட வெட்டி விட்டுருவாங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய வெட்டுப்பட வேண்டாம். நீங்கள் என்ன பண்ணுங்கள், வளைஞ்சு கொடுத்து போகணும் அப்படிங்கிற தன்மையில் இப்போ வளைஞ்சு கொடுத்து வளைஞ்சு கொடுத்து போனீங்க அப்படின்னா, அதாவது அதுதான், அதுக்காக நீங்கள் வந்துட்டு என்ன பண்ணுறது, நேர்மை தவறணும் அப்படின்லாம் அப்படி அவசியம் கிடையாது. அது அதோட மீனிங், நீங்கள் வந்து இந்த வழி இல்லையா இந்த வழியை எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி உங்கள் மனசை நீங்கள் தெளிவாக வச்சுக்கிட்டிங்கன்னா, கொஞ்சம் ஸ்மார்ட்டாக யோசிச்சிங்கன்னா, ஓகே, இன்னும் சொல்லப்போனால் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இல்லாமல் கொஞ்சம் ஸ்மார்ட்டாக யோசிச்சிங்க அப்படின்னா இந்த உங்களுக்கு வந்து இந்த இயர் வந்து ரொம்ப பா பாசிட்டிவாக இருக்கும், ஈஸியாக இருக்கும் கிராஸ் பண்ணுறதுக்கு. ஏன்னா ஆறாம் அதிபதி அப்படிங்கிற வகையில் சனி வந்து ஏழாம் இடத்துல இருக்கும்போது கொஞ்சம் வந்து தடைகளை ஆப்வியஸ்லி தடைகளை உண்டு பண்ணுவார் இல்லையா. தென் ஏதாவது மூன்றாம் இடத்துக்கும் தன்னுடைய பார்வையை, சாரி ஒன்பதாம் இடத்திற்கும் தனது மூன்றாம் பார்வையாக கொடுக்கும்போது தகப்பனார் வழியிலையும் சரி தாயாருக்கும் சரி, ஒன்று நான்கு பத்தாம் பார்வையாக த நான்காம் இடத்தையும் பார்க்குது, மூன்றாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தையும் பார்க்குது. ஸோ தாய் தகப்பனாரோடு ஒன்று அவர்களுக்கு அவர்களோடு உங்களுக்கு வந்து சில கருத்து வேறுபாடுகளையோ, நீங்கள் சொல்கிறதுனால அவர்களுக்கு பிரச்சனைகளையோ, அல்லது அவர்களுக்கு ஏதாவது ஒரு உடல் தொந்தரவுகள், இப்படி இந்த மாதிரியான விஷயங்களோ, அல்லது அவர்களுடைய சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்குது அப்படிங்கிற பட்சத்தில், பூர்வீக சொத்துக்களாக இருக்கிற பட்சத்தில் அது வந்து அதில் வந்து இது ஏதாவது பண்ணுறது, அதில் ஏதாவது உங்களுக்கு கிடைக்கிறதுல வந்து ஏதாவது ஒரு விஷயங்கள், நீங்கள் அந்த பூர்வீகத்தில் போயிட்டு இப்போ ஏதாவது தொழில் ஆரம்பிக்கிறேன் அப்படிங்கும்போது, ஸோ இதிலெல்லாம் வந்து சில த சனி வந்து அவருக்கே உரிய சில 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 தடைகளை உண்டு பண்ணி தான் கொடுப்பார். ஆனால் ஜெயிக்க வைப்பார். அதெல்லாம் வந்து உங்களுக்கு அவர் அவர் தான் உங்களுடைய இவரும் பஞ்சமாதிபதியும் கூட. ஸோ வந்து பஞ்சமாதிபதிங்கிறவரும் உங்களுக்கு ஹெல்ப் தானே பண்ணணும். ஆப்வியஸ்லி சனி தன்னுடைய வழியில் ஸ்லோவாக வந்து பண்ண வைப்பார். பட் அதுக்காக நீங்கள் வந்து ஃபாஸ்ட்டாக நடக்கணும், இதாக நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முட்டி மோதாமல் கொஞ்சம் இப்படி நடக்கலைன்னா கொஞ்சம் பொறுமையோட வேறு என்ன மாதிரி நான் பண்ணலாங்கிற மாதிரி நீங்கள் யோசிக்கணும். அந்த மாதிரி யோசிச்சிங்கன்னா இது வந்து, ஏன்னா ஆறாம் இடத்துல வந்து ராகு வந்து பயிற்சியாக போகிறார். இப்போ இந்த ஆறில் வரும்போது வேலையில் சிலருக்கு நல்ல மாற்றத்தை வந்து கண்டிப்பாக உண்டு பண்ணலாம். உங்களுக்கு ஏ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் ஏற்கனவே உங்களுக்கு ஏதாவது ஒரு வேலையில் பிரச்சனைகள் இருந்தது, உங்களுடைய கொலீக்ஸ் கூட பிரச்சனைகள் இருந்தது. ஏன்னா ஏழாம் இடத்துல இருந்து தான் ராகு வந்து ஆறாம் இடத்திற்கு வராரு இல்லையா. ஸோ அங்கே வந்து ஏதாவது பிரச்சனைகள் இருந்தது, அல்லது வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு எதுவும் பிடிக்கல, உங்களுக்கு பணி மாற்றம் நிற இந்த மாதிரி நிறைய மாற்றங்கள்லாம் சந்திச்சிருக்கீங்க, அல்லது மேலதிகாரிகள் உங்களுக்கு ஏதாவது ஃபேவரபுளாக இல்லை, இந்த மாதிரி சில பிரச்சனைகள் எல்லாம் இருந்தது அப்படின்னா அந்த பிரச்சனைகள்னால உங்களுக்கு வந்து நீங்கள் கற்றுக்கிட்டதோ இல்லை உங்களுக்கு கிடைச்சதோ உங்களுக்கு இன்னொரு வகையில் வந்து அது யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஸோ அதனால் அது ஒரு அந்த ஒவ்வொரு தடைக்கல்லுகளும் படிக்கற்களாக மாறுகிற நேரமாக தான் இருக்கும். ஸோ அது கிடைக்கலையா, எனக்கு இது கிடைச்சிருக்கு, இது கிடைச்சதுனால என்னால் இதெல்லாம் பண்ண முடிஞ்சுது, ஸோ இது கிடைச்சதுனால என்னால் வந்து இந்த இந்த இது எனக்கு வந்து ப்ராஃபிட்டாக இருக்குது, அங்கே இருந்திருந்தால் எனக்கு அது நடந்திருக்காது, பட் இது வந்து ஒரு வகையில் இது எனக்கு நல்லது அப்படிங்கிற மாதிரி சில அது உங்களுக்கு அப்போ புரியாது, பட் இனிமேல் புரியும். அப்போ அந்த மாதிரி இந்த ஏற்க இதில் வர்ற ராகு, ஆறுக்கு ஆறில் வர்ற ராகு, அதுவும் குருவோட பார்வையிலிருந்து, குருவும் உங்களுடைய ஜீவனஸ்தானத்திலிருந்து குருவோடைய பார்வை வந்து ராகுவுக்கும் கிடைக்கிறதுனால ஸோ ஆறாம் இடத்துல உங்களுக்கு ஏற்கனவே இருந்த எதிரிகள், ஏற்கனவே இருந்த பிரச்சனைகள், ஏற்கனவே இருந்த நோய்கள், இது எல்லாத்தையுமே இந்த குரு நான்காம் பத்தாம் இடத்துல இருந்து பார்த்து சரி பண்ணுவார். சுகத்திற்கு வந்து கேடு வந்துருமானா குரு பார்வை ஜீவனஸ்தானத்திலிருந்து நாலாம் இடத்திற்கும் பார்க்கறதுனால ஹெல்த்தில் ப்ராப்ளமே இருந்தாலும் கூட குரு பார்வை உங்களுக்கு இருக்குது. பட் அந்த குருவும் திரும்ப அக்டோபரில் வந்து அகைன் பயிற்சியாகி பதினோராம் இடத்துக்கு வருவார், திரும்ப முன்னே போவார், பின்ன வருவார். ஓவராலாக கண்டகச்சனி ரொம்ப பயமுறுத்துகிற மாதிரி இல்லைனாலும் ஹெல்த்தில் அக்கறை அவசியம். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அவ்வளோ ரொம்ப டஃப் இல்லை, கண்டிப்பாக வந்து ஒரு அபோவ் ஆவரேஜ் செவன்ட்டி பர்சன்டேஜ் நல்லா தான் இருக்குது. மாணவர்களுக்கும் எஜுகேஷன் ஸோ அது ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் கிடையாது. பன்னிரெண்டுக்கு போகிற கேது கேது வந்து பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறது, ராகு ஆறாம் இடத்துல இருக்கிறதுங்கிறது உண்மையிலுமே வந்து ஒரு நல்ல பொசிஷன் தான். ஸோ பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிற கேது வந்து நிறைய தெய்வ மார்க்கத்துலேயும் ஆன்மீக மார்க்கத்துலேயும் நிறைய பயணங்கள் இப்படி எல்லாமும் கூட உங்களுக்கு வந்து கொண்டுட்டு வரோம். நிறைய அதாவது கோவில் சம்மந்தப்பட்ட பயணங்கள் இந்த மாதிரியெல்லாம் கூட உங்களுக்கு இந்த பன்னிரெண்டாம் இடத்து கேது ப்ளஸ் ஏற்கனவே செய்த புண்ணியத்தின் பலனை அனுபவிக்கிறது, அல்லது வந்து ஏற்கனவே செஞ்சு வச்ச வேண்டுதல்களை நிறைவேற்றிக்கிறது, இதெல்லாமும் கூட உங்களுக்கு அந்த கேது வந்து நிறைவேற்றுவார். பிறகு வந்து இந்த சிலருக்கு வந்து இந்த கனவுல கடவுளை பார்க்குறது, இந்த மாதிரி விஷயங்கள், பெரிய ஞா ஞானத்தை கொடுக்கறது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் ரொம்ப ஃபிலாசபிக்கலாக திங்க் உங்களை யோசிக்க வைக்கிறது, இதெல்லாம் இந்த ஒன் பன்னிரெண்டுக்கு போகிற கேது. அப்புறம் நிறைய செலவுகளை கட்டுப்படுத்தி குறைச்சி குறைக்க வைக்கிறது, தேவையில்லாமல் அனாவசியமாக செலவு பல பண்ணுறவங்களெல்லாம் வந்து இந்த இடத்துட்ட வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி ஓகே தேவைக்காக மட்டும் செலவு பண்ண வைக்கிறது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு அந்த கேதுக்கு வந்து இது பண்ணுவார். இப்போ ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானத்திற்கு தனஸ்தானத்திற்கு குருவுடைய பார்வை இருக்கிறது பத்தாம் இடத்துலேருந்து. ஸோ பொருளாதாரத்தில் வந்து பெரிய தடை அப்படிங்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, அதெல்லாமே நல்லபடியாக சரியாகிறது.
பிறகு வந்து அதாவது வேலையில் மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா, இந்த ஏன்னா உங்களுடைய ஆறாம் இடத்திற்கும் குருவுடைய பார்வையில் வரப்போகிறதுனால ஸோ இந்த வேலை மாற்றம் எதிர்பார்த்தவங்களுக்கு, வெளியூர் வெளிநாட்டில் வந்து வெளி வேறு ஸ்டேட்டுக்கெலாம் வந்து வேலைக்கு போகணும் அப்படின்லாம் நினச்சவங்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி கண்டிப்பாக அதுக்கு வந்து ஒரு இது இதாக தான் இருக்கும். ஸோ ராகு கேது எப்போ பயிற்சி ஆகுதுன்னா மே மாதம் பதினெட்டாம் தேதி ராகு கேது பயிற்சி, மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனியும் பயிற்சியாகி மீனத்துக்கு போயிட்டுறாரு. ஸோ வந்து உங்களுடைய லைஃப் பார்ட்னர் ஃபேமிலி அந்த வகையில் கொஞ்சம் ஒரு ஸ்மூத்தாக ஒரு ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்கள். அவர்களோட பெரிய வாக்குவாதம் வேண்டாம். அவர்களுக்கு ஏதாவது நோய் தொந்தரவுகள் இருந்தது அப்படின்னா உடனே ஹெல்த்தை நீங்கள் பார்த்துக்கோங்க. உங்கள் ஹெல்த்தும் உங்கள் ஃபேமிலியில் இருக்க எல்லாருடைய ஹெல்த்துமே, உங்களுடைய லைஃப் பார்ட்னர் அஸ் வெல் உங்களுடைய பேரண்ட்ஸ் எல்லாருடைய ஹெல்த்தையுமே நீங்கள் வந்து ப்ளீஸ் டேக் கேர் பண்ணிக்கோங்க. மற்றபடி பொருளாதாரத்தில் நீங்கள் செய்ய நினச்ச முயற்சிகள் இதெல்லாமே நல்லபடியாக இருக்கும். ஏன்னா முயற்சி ஸ்தானத்தில் வந்து சனி தனது பத்தாம் பார்வை செலுத்திட்டு இருந்தது இவ்வளோ நாள். இப்போது இந்த அந்த முயற்சிகள் வந்து தடைகளை இப்போ இந்த சனி அங்கே மூவ் ஆகிறதுனால, மீனத்துக்கு மூவ் ஆகிறதுனால இந்த முயற்சிகள் பலிதம் அப்படிங்கிறது இவ்வளோ நாள் பண்ணி போட்ட எஃபோர்ட்டுக்கு பெருசாக எஃபோர்ட் இல்லைன்னா இப்போது இனிமேல் அதுக்கான எஃபோர்ட்லாம் இருக்கும். ஸோ அதனால் தாராளமாக உங்களுடைய எஃபோர்ட்டுக்கு வந்து நீங்கள் வந்து போடுங்க, அதுக்கான பலன் நிச்சயமாக உண்டு. ஒன்லி திங் ஹெல்த், அதில் தான் நீங்கள் பெருசாக மெயினாக கான்சன்ட்ரேட் பண்ணிக்கணும். அதுவும் கூட ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உங்களுடைய சுகஸ்தானத்துக்கு ஒரு பார்வை இருக்குது அப்படிங்கிறதுனால மேனேஜ் பண்ணிக்கிற அளவு தான் இருக்கும். அப்பப்போ வர்றதை அப்பப்போ நீங்கள் சரி பண்ணி, அதாவது தானாக சரியாகாது. ஏதாவது நீங்கள் வந்து ஹெல்த்துக்காகன்னு சொல்லி நீங்கள் வந்து ஒரு சில சில செலவுகளையோ ஹாஸ்பிட்டல்லையோ அப்பப்போ செக் பண்ணிக்கோங்க. அதாவது அஜாக்கிரதையாக விட்டுற வேண்டாம், அவ்வளோதான். தொழிலை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு இப்படி தான் இது மட்டும் தான் பண்ணுவேன், இதில் பண்ணலன்னா இது பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி தேவையில்லாமல் டென்ஷன் எடுத்துக்காதீங்க. ஏன்னா சனி வந்து தொழிலுக்கு வேலைக்கு காரக காரகம், அது தன்னுடைய அதன் தன்னுடைய காரகத்துவம் மூலமாக தான் உங்களுக்கு டென்ஷனை கொடுக்கும். நீங்கள் நினைக்கிற ஸ்பீடில், நீங்கள் நினைக்கிற வேகத்தில், நீங்கள் நினச்ச டைமில் அது நடக்கலை அப்படிங்கிறதுக்காக வந்துட்டு டென்ஷன் எடுத்துக்க வேண்டாம். அந்த டைமில் நடக்கலையா இன்னொரு டைமில் நடக்க போகும், நடக்கும். ஸோ அப்போ வந்து இந்த வழி சரியில்லைன்னா இன்னொரு வழி எடுத்துக்கலாம். ஸோ எப்போவுமே அந்த மாதிரி ஒரு பிளான் வச்சுட்டிங்கன்னா இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல பீரியடாக இருக்கும். ஓகே, நன்றி. இப்போ நீங்கள் பார்த்தது உங்கள் ராசிக்கான புத்தாண்டு ராசி பலன். இந்த ராசியோட உங்கள் நீங்கள் என்ன லக்னமோ அந்த லக்னத்துடைய ராசி பலனையும் சேர்த்து பார்த்துக்கோங்க. ஏன்னா ராசி லக்னம் ரெண்டுமே நல்லா இருக்கும்போது உங்களுக்கு இந்த ரா இந்த நியூ இயரோடைய இது வந்து இன்னும் ரொம்ப நல்லா இருக்கும். அதாவது ப்ரெடிக்ஷன் வந்து உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் துல்லியமாக வரும். உதாரணத்துக்கு நீங்கள் வந்து ஒரு மேஷ ராசியில் இருக்கீங்க, உங்களுடைய லக்னம் வந்து ஏன்னா மேஷத்திற்கு சனி ஏழரை சனி ஆரம்பிக்குது அப்படின்னு வந்து பயந்துட்டு பயந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். பட் உங்களுடைய லக்னத்துக்கு வந்து வந்து இந்த சனி வந்து நல்ல பொசிஷனில் தான் இருக்கார் அப்படிங்கும்போது நீங்கள் வந்து ஒரு ரிஷப லக்னமோ மிதுன லக்னமோ அல்லது வந்து துலாம் லக்னமோ, ஸோ இப்படி ஒரு நல்ல மகர லக்னமோ, இப்படி நல்ல ஒரு லக்னத்துக்கு வந்து உங்களுக்கு வந்து சனி நல்ல ஒரு இடத்துல பயிற்சியாகி இருக்கும்போது இந்த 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 பலன், இந்த ஏழரை சனியோட இம்பேக்ட் வந்து ரொம்ப உங்களை அஃபெக்ட் பண்ணாது. உங்களுக்கு அது ரொம்ப கடினமாக ஃபீல் பண்ணாது. ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் தான். ஸோ ராசி பாதி லக்னம் பாதி. ராசி ஃபிஃப்டி பர்சன்டேஜ்னால் விதியும் மதியும், விதி விதி பாதி மதி பாதிங்கிற மாதிரி உங்களுடைய ராசிங்கிறது உங்களுடைய மனம், மதி. ராசி தான் சந்திரன், ராசி மதி. உங்களுடைய விதிங்கிறது லக்னம். ஸோ விதி பாதி மதி பாதி அப்படிங்கும்போது உங்களுடைய லக்னத்திற்கு இந்த ராசி பலன் நன்றாக இருக்கிற பட்சத்தில் ரா உங்களுடைய ராசிக்கான இந்த பலன் வந்து அது நெகட்டிவாகவே இருந்தால் கூட பெருசாக அஃபெக்ட் பண்ணாது. ராசியும் லக்னமும் ரெண்டும் ஒன்றாகி வர்றது அப்படிங்கும்போது அப்போ வந்து நல்லதாக இருந்தாலும் நல் ரொம்ப நல்லா இருக்கும், கெட்டதாக இருந்தாலும் கொஞ்சம் அழுத்தி செய்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதுதான். அப்போது நீங்கள் ராசி, உங்கள் உதாரணத்துக்கு நீங்கள் மேச ராசி மிதுன லக்னம்னா மேஷம் மிதுனம் ரெண்டுக்கும் சேர்த்து ஒரு பலன் பார்த்துக்கோங்க. அந்த பலன் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் துல்லியமாக நடக்கிறது போல் உங்களுக்கு தெரியும். இன்னும் கூட இன்னும் துல்லியமாக போகணும்னா அந்த ஒவ்வொரு இப்போது டிரான்சிட் ஆகிற கிரகங்கள் மேலே உங்களுடைய கோச்சார், இந்த கோச்சார் உங்களோட பிறந்த ஜாதகத்தில் மிதுனத்தில் வந்து இப்போ குரு வந்து என் கோச்சாரத்தில் போக போகிறாரு. ஆல்ரெடி மிதுனத்தில் உங்களுக்கு பிறந்த காலத்தில் ராகு இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த ராகு மேலே குரு போகும்போது வர்ற இம்பேக்ட் அந்த மாதிரியும் அது இன்னும் கொஞ்சம் துல்லிய பலன்களில் இன்னுமே போகும். ஸோ பிறந்த ஜாதகத்தில் உங்களுக்கு தசாபுக்தி என்ன நடக்குது, என்ன கிரகம் அந்த இடத்துட்டு அமர்ந்திருக்கு, மீனத்தில் வந்து சனி மாற போகிறாரு, மீனத்துக்கு போக போகிறாரு அப்படிங்கும்போது இப்போது ஆல் ஆல்ரெடி மீனத்தில் உங்களுக்கு என்ன கிரகம் அங்கே பிறந்த ஜாதகத்தில் இருக்குது, ஸோ இதையெல்லாம் பேஸ் பண்ணியும் அது சார்ந்த சம்மந்தப்பட்ட விஷயங்களும் உங்களுக்கு நடக்கும். இது உங்களுடைய பிறந்த ஜாதக சார்ட்டு தெரிஞ்சிருந்ததுன்னா பார்க்கலாம். அல்லது உங்களுடைய தசா புத்தியை மட்டும் என்ன தசா என்ன புத்தி நடக்குது அது என்ன அப்படிங்கிறத ஒரு மேலோட்டமாக நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா it's okay. இது இது கோச்சாரத்தில் இதெல்லாம் நடக்க போகுதுங்கும்போது நீங்களே உங்கள் இந்த இயர் என்னென்ன நடக்க போகுது, அடுத்து என்ன நடக்குங்கிறது ஓரளவுக்கு உங்களுக்கே வந்து தெளிவாக புரிஞ்சிடும். ஸோ இப்படி தான் இருக்க போகுது. ஓகேங்க, நன்றி. இந்த மாதிரி ஒவ்வொரு ராசிக்குமான ராசி பலனை எவ்ரி இயர் போட்டுட்ருப்போம், ஒவ்வொரு மாதமும் போடுறோம். நீங்கள் தவறாமல் செக் பண்ணிக்கோங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.